ஓம் சாந்தி இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன் இனிமையான குழந்தைகள் உங்களுடைய அன்பு அழியக்கூடிய சரீரங்களின் மீது இருக்கக்கூடாது ஒரு தேகமற்றவரிடம் அன்பு வையுங்கள் தேகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் பார்க்காதீர்கள் கேள்வி புத்தியை சுத்தப்படுத்துவதற்கான முயற்சி எது சுத்தமான புத்தியின் அடையாளம் என்ன பதில் ஆத்ம அபிமானி ஆவதன் மூலமே புத்தி சுத்தமடைகிறது இப்படிப்பட்ட ஆத்ம அபிமானி குழந்தைகள் தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு ஒரு தந்தை மிக அன்பு செலுத்துவார்கள் ஆனால் யார் மூட புத்தி உள்ளவர்களோ அவர்கள் தேகத்தின் மீது அன்பு செலுத்துவார்கள் தேகத்தையே அலங்கரித்தபடி இருப்பார்கள் ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று யார் சொன்னது யார் கேட்டது மற்ற சத்சங்கங்களில் மாணவர்கள் கேட்பார்கள் மகாத்மா அல்லது குரு முதலானவர்கள் சொன்னது என்று சொல்வார்கள் இங்கே பரமாத்மா கூறினார் ஆத்மா கேட்டது புதிய விஷயம் அல்லவா ஆத்ம அபிமானி ஆக வேண்டியுள்ளது பலர் இங்கும் கூட தேக அபிமானிகளாகி அமர்கின்றனர் குழந்தைகளாகிய நீங்கள் ஆத்ம அபிமானியாகி அமர வேண்டும் ஆத்மாவாகிய நான் இந்த சரீரத்தில் வீற்றிருக்கின்றேன் சிவபாபா நமக்கு புரிய வைக்கிறார் இது நல்ல விதமாக புத்தியில் நினைவிருக்க வேண்டும் ஆத்மாவாகிய என்னுடைய தொடர்பு பரமாத்மாவுடன் உள்ளது பரமாத்மா வந்து இந்த சரீரத்தின் மூலம் சொல்கிறார் இவர் பிரம்மா இடைத்தரகர் ஆகிவிட்டார் உங்களுக்கு புரிய வைப்பவர் அவர் பரமாத்மா ஆவார் இவருக்கும் கூட ஆஸ்தியை அவர்தான் கொடுக்கிறார் எனவே புத்தி அந்த பக்கம் செல்ல வேண்டும் ஒரு தந்தைக்கு ஐந்து ஏழு குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று வையுங்கள் அவர்களின் புத்தியின் தொடர்பு தந்தையின் பக்கமாக இருக்கும் ஏனென்றால் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க வேண்டியுள்ளது சகோதரிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது ஆஸ்தி எப்போதும் தந்தையிடமிருந்து கிடைக்கிறது ஆத்மாவுக்கு ஆத்மாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது ஆத்மாவின் ரூபத்தில் நாம் அனைவரும் சகோதர சகோதரனாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆத்மாக்களாகிய நம் அனைவரின் தொடர்பும் குரு பரமபிதா பரமாத்மாவுடன் இருக்கிறது அவர் சொல்கிறார் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்னுடன் மட்டும் அன்பு வையுங்கள் படைப்பின் மீது வைக்காதீர்கள் ஆத்ம அபிமானி ஆகுங்கள் என்னை தவிர வேறு எந்த தேகதாரியை நினைத்தாலும் அதனை தேக அபிமானம் என சொல்லப்படும் இந்த தேகதாரி உங்கள் முன்னால் இருக்கலாம் ஆனால் நீங்கள் இவரை பார்க்காதீர்கள் புத்தியில் அவருடைய நினைவுதான் இருக்க வேண்டும் அவர்கள் வெறுமனே சகோதரன் சகோதரன் என பேச்சளவில் மட்டும் சொல்லிவிடுகின்றனர் இப்போது ஆத்மாக்களாகிய நாம் பரமபிதா பரமாத்மாவின் குழந்தைகள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆஸ்தி பரமாத்மா தந்தையிடமிருந்து கிடைக்கிறது அந்த தந்தை சொல்கிறார் உங்களுடைய அன்பு என் மீது மட்டும் இருக்க வேண்டும் நானே வந்து ஆத்மாக்களாகிய உங்களை என்னுடன் நிச்சயதார்த்தம் செய்திருக்கிறேன் தேகதாரியுடன் நிச்சயதார்த்தம் அல்ல மற்ற சம்பந்தங்கள் தேகத்தினுடையது இங்கே இருக்கக்கூடிய சம்பந்தங்களாகும் இந்த சமயம் நீங்கள் ஆத்மாபிமானி ஆக வேண்டும் ஆத்மாக்களாகிய நாம் தந்தையிடம் ஞானத்தை கேட்கிறோம் புத்தி தந்தையின் பக்கம் செல்ல வேண்டும் தந்தை இவர் பக்கத்தில் அமர்ந்து நமக்கு ஞானம் கொடுக்கிறார் அவர் சரீரத்தை கடனாக பெற்றிருக்கிறார் ஆத்மா இந்த சரீரம் என்ற வீட்டில் வந்து நடிப்பை நடிக்கிறது நடிப்பை நடிப்பதற்காக தன்னை வீட்டோடு கைது செய்ததை போல இருக்கிறது சுதந்திரமாகத்தான் இருக்கிறது ஆனால் இதில் பிரவேசமாகி தன்னை இந்த வீட்டில் வைத்து கூட்டி நடிப்பை நடிக்கிறது ஆத்மா தான் ஒரு சரீரத்தை விட்டு இன்னொன்றை எடுக்கிறது நடிப்பை நடிக்கிறது இந்த சமயத்தில் யார் எந்த அளவு ஆத்மா அபிமானியாகி இருப்பார்களோ அவர்கள் உயர் பதவியை அடைவார்கள் பாபாவின் சரீரத்தின் மீதும் கூட உங்களுடைய அன்பு இருக்கக்கூடாது ஒரு துளியளவும் இருக்கக்கூடாது இந்த சரீரம் எதற்கும் உதவாதது நான் இந்த சரீரத்தில் பிரவேசமாகிறேன் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக மட்டுமே இது இராவண ராஜ்யம் பிறருடைய தேசம் ராவணை எரிக்கின்றனர் ஆனால் புரிந்து கொள்வதில்லை பழங்கள் முதலானவைகளை உருவாக்குகின்றனர் அவர்களை பற்றி தெரியாது முழுக்க முழுக்க மூடமதி உள்ளவர்களாக உள்ளனர் இராவண ராஜ்யத்தில் அனைவரும் உள்ளவளாக ஆகிவிடுகின்றனர் வேக அபிமானம் உள்ளதல்லவா துச்ச புத்தியாக ஆகியுள்ளனர் மூடமதியுள்ளவர்கள் வேகத்தை நினைத்தபடி இருப்பார்கள் தேகத்தின் மீது அன்பு வைப்பார்கள் என்று தந்தை கூறுகிறார் சுத்த புத்தி உள்ளவர்கள் தம்மை ஆத்மா என புரிந்து கொண்டு பரமாத்மாவை நினைவு செய்து பரமாத்மா கூறுவதை கேட்டபடி இருப்பார்கள் இதில் தான் முயற்சி தேவைப்படுகிறது இவர் தந்தையின் ரதமாக உள்ளார் பலருக்கும் இவர் மீது அன்பு ஏற்பட்டு விடுகிறது ஹுசைனின் குதிரையை எவ்வளவு அலங்காரம் செய்கின்றனர் அதுபோல இப்போது மகிமை ஹுசைனுடைய அல்லவா குதிரையினுடையது அல்ல கண்டிப்பாக மனிதரின் உடலில் ஹுசைனின் பாபாவின் ஆத்மா வந்திருக்கும் அல்லவா அவர்கள் விஷயங்களை புரிந்து கொள்வதில்லை இப்போது இது ராஜஸ்வ அஸ்வமேத அவினாசி உள்ளது அஸ்வ என்ற பெயரை கேட்டு அவர்கள் குதிரை என்று புரிந்து கொண்டு விட்டார்கள் அவைகளை சுவாகா செய்கின்றனர் இந்த கதைகள் அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடையது ஆகும் இப்போது உங்களை அழகானவராக ஆக்கக்கூடிய பிரயாணி இவர் அல்லவா நாம் முன்னர் வெள்ளையாக இருந்தோம் பிறகு கருப்பாகிவிட்டோம் என்றது நீங்கள் அறிவீர்கள் முதன் முதலில் வரக்கூடிய ஆத்மாக்கள் முதலில் சதோ பிரதானமாக இருப்பார்கள் பிறகு சதோ ரஜோ தமோவில் வருகின்றனர் தந்தை வந்து அனைவரையும் அழகாக ஆக்கிவிடுகின்றார் ஸ்தாபனை செய்ய வரும் ஆத்மாக்கள் அனைவரும் அழகான ஆத்மாக்களாக வருகின்றனர் பின்னர் காமச்சிதையில் அமர்ந்து கருப்பாகி விடுகின்றனர் முதலில் அழகானவராக பிறகு கருப்பாக ஆகின்றனர் இவர்கள் முதல் நம்பரில் முதன் முதலாக வரும்பொழுது அனைவரை விட அதிகமாக அழகாக ஆகின்றனர் இவர்களை போன்ற இயற்கையான அழகுள்ளவர்கள் யாரும் இருக்க முடியாது இது ஞானத்தின் விஷயமாகும் கிறிஸ்தவர்கள் பாரதவாசிகளை விட அழகாக இருக்கின்றனர் ஏனென்றால் அந்த பக்கத்தில் வசிப்பவர்கள் ஆவார்கள் ஆனால் சத்தியத்தில் இயற்கையான அழகு ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டும் அழகாக இருக்கும் இந்த சமயத்தில் அனைவரும் தூய்மையற்றவளாக கருப்பாக இருக்கின்றனர் பிறகு தந்தை வந்து அனைவரையும் அழகாக ஆக்குகிறார் முதலில் சதோ தூய்மையாக இருப்பார்கள் பிறகு படியில் இறங்கி இறங்கி காமச்சிதையில் அமர்ந்து கருப்பாகி விடுகின்றனர் இப்போது தந்தை அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மையாக்குவதற்காக வந்திருக்கிறார் தந்தையை நினைவு செய்வதன் மூலமே நீங்கள் தூய்மை அடைந்து விடுவீர்கள் ஆக ஒருவரை நினைவு செய்ய வேண்டும் தேகதாரிடம் அன்பு வைக்க கூடாது நாம் ஒரு தந்தையுடையவர்கள் அவர்தான் அனைத்துமே என்பது புத்தியில் இருக்க வேண்டும் இந்த கண்களால் பார்க்கக்கூடிய அனைவரும் அடைந்து விடுவார்கள் இந்த கண்களும் அழிந்து விட போகின்றன பரமபிதா பரமாத்மா திரிநேத்ரி என சொல்லப்படுகிறார் அவருக்கு ஞானத்தின் மூன்றாம் கண் உள்ளது திரிநேத்ரி திரிகாலதர்சி திரிலோகநாதர் எனும் பெயர்கள் அவருக்கு கிடைத்துள்ளனர் இப்போது உங்களுக்கு மூன்று உலகங்களின் ஞானமும் உள்ளது பிறகு இது மறைந்து விடுகின்றது யாருக்குள் ஞானம் இருக்கிறதோ அவர் வந்து ஞானத்தை கொடுக்கிறார் உங்களுக்கு தந்தை எண்பத்தி நான்கு பிறவிகளின் ஞானத்தை கூறுகிறார் தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என தந்தை கூறுகிறார் உங்களை உரிமையாக்குவதற்காக நான் இந்த சரீரத்தில் பிரவேசமாகி வந்தேன் என்னை நினைவு செய்வதன் மூலம்தான் தூய்மை அடைவீர்கள் வேறு யாரை நினைவு செய்தாலும் சமூக பிரதானமாக முடியாது பாவங்கள் நீங்கவில்லை என்றால் விநாச காலத்தில் பெரிதில் அழிவை தரும் என்று சொல்வார்கள் மனிதர்கள் மிகவும் குருட்டு நம்பிக்கையில் இருக்கின்றனர் தேகதாரிகளின் மீதே பற்று வைக்கின்றனர் இப்போது நீங்கள் ஆத்மா ஆக வேண்டும் ஒருவர் மீது மட்டுமே பற்று வைக்க வேண்டும் வேறு யார் மீதாவது பற்று வைக்கிறது என்றால் தந்தையிடம் விபரீத முட்டியுள்ளது என அர்த்தம் தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்கள் தான் முயற்சி தேவை என தந்தை எவரும் கூறிய வைக்கிறார்கள் தூய்மையற்றவளாகிய எங்களை தூய்மையானவராக்குங்கள் என்று நீங்கள் சொல்லவும் செய்கிறீர்கள் தந்தைதான் தூய்மைப்படுத்துகிறார் குழந்தைகளாகிய எண்பத்தி நான்கு பிறவிகளின் வரலாறு புவியலை தந்தை தான் புரிய வைக்கிறார் அது சகஜம்தானே மற்றபடி நினைவினுடைய பாடம் தான் கஷ்டத்திலும் கஷ்டமாக உள்ளது தந்தையுடன் நினைவின் தொடர்பை வைப்பதில் யாருமே புத்திசாலி இல்லை நினைவில் புத்திசாலியாக இல்லாதவர்கள் பண்டிதர் போன்றவர்கள் ஞானத்தில் எவ்வளவுதான் புத்திசாலிகளாக இருந்தாலும் நினைவில் இல்லாவிட்டால் அவர்கள் பண்டிதர்கள் தான் பாபா ஒரு பண்டிதரின் கதையை சொல்கிறார் அல்லவா யாருக்கு சொன்னாரோ அவர்கள் பரமாத்மாவை நினைவு செய்து அக்கறைக்கு சென்று விட்டனர் பண்டிதரின் உதாரணம் கூட உங்களுக்காகத்தான் தந்தையை நினைவு செய்திருந்தனர் என்றார் அக்கறைக்கு சென்று முறையில் மிக்கவராக இருந்தால் மட்டுமே அக்கறைக்கு செல்ல முடியாது நினைவு செய்யாமல் பாவ கர்மங்கள் இவை அனைத்து உதாரணங்களாக உருவாக்கப்பட்ட தந்தை வந்து சரியான விதத்தில் அவர்களுக்கு நிச்சயம் ஏற்பட்டு விடுகிறது ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டிருக்கிறார் பரமாத்மாவை நினைவு செய்வது அக்கறை சேர்ந்து பதில்கள் ஞானம் மட்டும் இருக்கும் நினைத்திருக்கிறார்கள் என்றால் பதவி அடைய முடியாது நினைவு செய்யாதவர்கள் பலர் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் நினைவுதான் மிகவும் நல்ல நல்ல சேவை செய்பவர்கள் இருக்கிறது ஆனால் புத்தியின் தொடர்பு சரியாக இல்லாவிட்டால் மாட்டிக்கொள்வார்கள் நினைவு செய்பவர்கள் ஒருபோதும் வேக அதிமானத்தில் சிக்க மாட்டார்கள் அசுத்தமான சங்கல்பங்கள் வராது நினைவில் பக்குவம் இல்லாவிட்டால் புயல் காற்றுகள் நினைவின் மூலம் கர்மேந்திரங்கள் முழுமையாக தந்தை சரியானது மற்றும் தவறானது கொடுக்கிறார் பிறர் தேகத்தின் பக்கமாக புத்தி செல்வதன் மூலம் விபரீத புத்தியால் விநாசத்தை அடைந்து விடுவார்கள் வே ஞானம் வேறு யோகம் வேறு யோகத்தின் மூலம் ஆரோக்கியம் ஞானத்தின் மூலம் செல்வம் கிடைக்கிறது

நாம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாகி விடுவோம் ஆத்மா தூய்மை அடைந்து விடுகிறது ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதில் தான் முழு ஆதாரம் உள்ளது தூய்மையாகாவிட்டால் பதவியும் அடைய மாட்டீர்கள் சார் நினைவின் அட்டவணை வைப்பதில் மாயை சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துகிறது குழந்தைகள் நினைவின் யாத்திரையின் அட்டவணையை மிகவும் ஆர்வத்துடன் வைக்க வேண்டும் நாம் தந்தையை நினைவு செய்கிறோமா அல்லது வேறு நண்பர்கள் உறவினர்கள் பக்கமாக புத்தி செல்கிறதா என பார்க்க வேண்டும் முழு நாளில் யாருடைய நினைவு இருந்தது அல்லது அன்பு யாருடன் இருந்தது எவ்வளவு நேரத்தை வீணாக்கி தனது சாட்டை வைக்க வேண்டும் ஆனால் சாட்டை தவறாமல் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை அபூர்வமாக சிலரால் தான் வைக்க முடிகிறது மாயை முழுமையாக சாட் வைப்பதற்கு விடுவதில்லை ஒரேடியாக சோம்பேறி ஆக்கி விடுகிறது சுறுசுறுப்பு போய் விடுகிறது என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கிறார் நான் அனைத்து பிரிய தர்ஷினிகளின் ஆவேன் ஆக பிரிய தர்ஷனை நினைவு செய்ய வேண்டும் அல்லவா பிரியதர்ஷனாகிய தந்தை சொல்கிறார் நீங்கள் அரைக்கல்பம் நினைவு செய்தீர்கள் இப்போது நான் சொல்கிறேன் எண்ணெய் நினைவு செய்தால் பாவ கர்மங்கள் அழிந்து பொறித்தம் சுகத்தை கொடுக்கக்கூடிய தந்தையை எவ்வளவு நினைவு செய்ய வேண்டும் மற்ற அனைவரும் துக்கத்தை கொடுப்பவர்கள் அவர்கள் எதற்கும் பயன்படப் போவதில்லை இறுதி சமயத்தில் ஒரு பரமாத்மா தந்தைதான் உதவி செய்வார் இறுதி சமயத்தில் ஒருவர் எல்லைக்குட்பவர் ஒருவர் எல்லைக்கு அப்பாற்பட்டவர் நல்ல விதமாக நினைவு செய்தபடி இருந்தீர்கள் என்றால் அகால மரணம் ஏற்படாது எனது தந்தை என தந்தை புரிய வைக்கிறார் உங்களை அமர அமரர்களாக்கி விடுகிறார் முதலில் தந்தை மீது அன்பு நிறைந்த புத்தி தேவை யாருடைய சரீரத்தின் மீதாவது அன்பு ஏற்பட்டதென்றால் விழுந்து விடுவீர்கள் தோற்று விடுவீர்கள் வம்சத்தில் சென்று விடுவீர்கள் சத்தியுகத்தின் சூரிய வம்சத்தின் ராஜ்யம்தான் சொர்க்கம் என சொல்லப்படுகிறது திரேதாவை கூட சொர்க்கமென சொல்ல மாட்டோம் யுகம் மற்றும் கலியுகம் இதில் கலியுகத்தை கொடுமையான நரகம் பிரதானம் என்று சொல்வது போல துவாபரயுகத்தை பற்றி இந்த அளவு சொல்வதில்லை பிறகு சதோ பிரதானம் ஆவதற்கு நினைவு செய்ய வேண்டும் நம்முடைய அன்பு இன்னார் மீது உள்ளது அவரின் ஆதாரமின்றி எமக்கு நன்மை ஏற்படாது என தானே புரிந்து கொள்வார்கள் இப்போது அப்படிப்பட்ட நிலையில் இறக்க நேரிட்டால் என்ன ஆகும் வினாச காலத்தில் விபரீத புத்தி விநாசம் ஆவார்கள் தூசுக்கு சமமான பதவியை அடைவார்கள் இன்றைய நாட்களில் உலக உலகில் ஃபேஷன் செய்யும் தொல்லையும் அதிகமாக உள்ளது தன் மீது காதலை ஏற்படுத்துவதற்காக சரீரத்தை எவ்வளவு டிப்டாப்பாக ஆக்குகின்றன குழந்தையிலே யாருடைய பெயர் உருவத்திலும் சிக்காதீர்கள் என்று தந்தை இப்போது சொல்கிறார் லக்ஷ்மி நாராயணரின் உடைகளை பாருங்கள் எவ்வளவு ராயலாக உள்ளது அது சிவாலயம் இது வேசிகளின் உலகம் என சொல்லப்படுகிறது இந்த தேவதைகளின் முன் சென் முன் சென்று நாங்கள் வேசிகளின் ஆலயத்தில் இருப்பவர்கள் என சொல்வார் சொல்கின்றனர் இன்றைய நாட்களில் செய்யும் தொல்லையால் அனைவரின் பார்வையும் அவர்கள் மீது சென்று விடுகிறது பிறகு பிடித்து இழுத்து கொண்டு பிறகு பிடித்து இழுத்து கொண்டு ஓடிவிடுகின்றனர் சத்தியத்திலோ சட்டப்படி நடத்த இருக்கும் அங்கே இயற்கையான அழகு இருக்கும் அல்லவா குருட்டு நம்பிக்கையின் விஷயம் இல்லை இங்கேயோ பார்ப்பதற்கு மனதிற்கு பிடித்திருந்தால் பிறகு வேற்று தர்மத்தோருடன் கூட திருமணம் செய்து கொண்டு விடுகின்றனர் இப்போது உங்களுடையது ஈஸ்வரிய புத்தி கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக தந்தையை தவிர வேறு யாரும் ஆக்க முடியாது அது ராவண சம்பிரதாயமாகும் நீங்கள் இப்போது ராம சம்பிரதாயத்தினராக ஆகி உள்ளீர்கள் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் ஒரே சம்பிரதாயத்தவர்களாக இருந்தனர் மற்றபடி யாதவர்கள் என்பவர்கள் ஐரோப்பியர்கள் ஆவார்கள் யாதவர்கள் ஐரோப்பியர்கள் என கீதையின் மூலம் யாரும் புரிந்து கொள்வதில்லை அதனை யாதவ சம்பிரதாயம் என்றே இங்கே சொல்லிவிடுகின்றனர் யாதவர்கள் என்பவர்கள் ஐரோப்பியர்கள் அவர்கள் தமது விநாசத்திற்காக இந்த ஆயுதங்கள் முதலானவைகளை உருவாக்கியுள்ளனர் பாண்டவர்களுக்கு வெற்றி ஏற்பட போகிறது அவர்கள் சென்று சொர்க்கத்தின் எஜமானன் ஆகப் போகின்றனர் பரமாத்மா தான் வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறார் பாண்டவர்கள் கரைந்து போய் இறந்துவிட்டனர் என்று சாஸ்திரங்களில் காட்டுகின்றனர் பிறகு என்னாயிற்று கொஞ்சமும் புரிவதில்லை கல் அல்லவா நாடகத்தின் ரகசியத்தை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை பாபாவிடம் குழந்தைகள் வருகின்றனர் ஆபரணங்களை வேண்டுமானால் அணிந்து கொள்ளுங்கள் என சொல்கின்றேன் பாபா இங்கே நகைகள் அணிந்து கொள்வது அவ்வளவாக நன்றாக இல்லை என்கின்றனர் தூய்மை இழந்த ஆத்மா தூய்மை இல்லாத சரீரத்திற்கு நகைகள் எங்கே அழகாக இருக்கப் போகிறது அங்கே நாம் இந்த ஆபரணங்கள் முதலானவற்றால் அலங்கரிக்கப்பட்டிருப்போம் அளவற்ற செல்வம் இருக்கும் அனைவருமே சுகம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் அங்கே இவர் ராஜா நான் பிரஜை என உணர்ந்து கொள்வார்கள் ஆனால் துக்கத்தின் விஷயம் இருக்கார் தானியங்கள் முதலானவைகள் கிடைப்பதில்லை எனும் போது மனிதர்கள் என்ற வார்த்தை வாயிலிருந்து வெளிவராது பெயரே சொர்க்கம் எனப்படுவது ஐரோப்பியர்கள் அதனை பாரடைஸ் என சொல்கின்றனர் தேவி தேவதைகள் இருந்தனர் புரிந்து கொள்கின்றனர் ஆகையால் அவர்களின் படங்களை கூட அதிக அதிக அளவில் வாங்குகின்றனர் ஆனால் அந்த சொர்க்கம் எங்கே சென்றது என யாருக்கும் தெரியாது இந்த சக்கரம் எப்படி சுழற் சுற்றுகிறது என நீங்கள் அறிவீர்கள் புத்தியிலிருந்து பழையதாக பழையதிலிருந்து சாரி புதியதிலிருந்து பழையதாக பழையதிலிருந்து புது பிறகு புதிய உலகமாக ஆகிறது ஆத்மாபிமானி ஆவதில் மிகவும் முயற்சி தேவைப்படுகிறது நீங்கள் ஆத்மாபிமானி ஆவதால் இந்த பல வியாதிகள் முதலானவற்றிலிருந்து விடுபட முடியும் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் உயர்ந்த பதவி பெருவியது நல்லது இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம் ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம் ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம் தாரணைக்கான முக்கிய எந்த தேகதாரியும் தனது ஆதாரமாக ஆக்கி கூடாது சரீரங்களின் மீது அன்பு வைக்க கூடாது இதயபூர்வமான அன்பை ஒரு தந்தையிடம் வைக்க வேண்டும் யாருடைய பெயர் உருவத்திலும் சிக்கிக் கொள்ளக்கூடாது கூடாது இரண்டாவது பாயிண்ட் நினைவின் சாட்டை ஆர்வத்துடன் வைக்க வேண்டும் இதில் சோம்பேறித்தனமும் கூடாது சாற்றில் பார்க்க வேண்டும் எனது புத்தி எந்த பக்கம் செல்கிறது எவ்வளவு நேரத்தை வீணாக்குகிறேன் சுகத்தை கொடுக்கும் தந்தையை நினைவு எவ்வளவு நினைவு எவ்வளவு நேரம் இருக்கிறது வரதானம் இல்லற காரியங்கள் ஈஸ்வரிய காரியங்கள் இரண்டின் சமநிலை மூலமாக எப்போதும் லகுவாக வெற்றியாளராக குழந்தைகள் அனைவருக்கும் உடல் நிர்வாகம் உயிர் நிர்வாகம் எனும் இரு சேவை கிடைத்தது இருப்பினும் இரு சேவையிலும் நேரம் சக்திகளில் சமமான கவனம் வேண்டும் சீமத்தினும் முன் ச சீமத்தினும் முள் சரிவர இருந்தால் இரு சமநிலை பெறும் ஆனால் இல்லறம் என்று சொன்ன மாத்திரமே இல்லறவாசியாகிவிட்டால் சாக்கு போக்குகள் ஆரம்பமாகிவிடும் எனவே இல்லறம் அல்ல டிரஸ்டி இந்த நினைவால் இல்லற காரியம் ஈஸ்வரிய காரியங்களில் சமநிலை இருந்தால் எப்போதும் லகுவாக வெற்றி அடைவீர்கள் முதல் டிவிஷனில் வருவதற்காக கர்மேந்திரியங்களையும் மாயேனியும் வென்றவர் ஆகுக முதல் டிவிஷனில் வருவதற்காக கர்மேந்திரியங்களையும் மாயேனியும் ஆகுக અચ્છા ઓમ શાંતિ